தமிழ்நாட்டு அரசியல் நிலவரங்கள் தொடர்பாகவும் செய்தி இன்றைக்கு அலசி பார்ப்பதற்காக ஐயா இளம்பருதி அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆம், இன்றைக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி ஆஹ் தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில வந்து உலக அயலவர் நாள் நடந்திருக்கு. கனடாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் Juanita Nathan, Juanita Nathan என்று சொல்றாங்க. அவர் தமிழர், எனக்கு நல்லா தெரியும். அவங்க பேர் நாதன். Juanita Nathan அவர்கள் சிறப்பு அழைப்பின் பேர்ல, தமிழ்நாடு அரசின் சிறப்பு அழைப்பின் பேர்ல அங்க போய் பேசியிருக்காங்க. அது சம்பந்தமா கேள்விப்பட்டீங்களா?
நல்லா ஆனால் விரிவான ஏற்பாடு பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. ஒரு ஆஹ், போக்குவரத்து விமான விமான கட்டணம் முதற்கொண்டு அரசே செலவு பண்ணுது. அங்கே எல்லாருக்குமே போகிற வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஐந்து நட்சத்திர விடுதிகள், நான்கு நட்சத்திர விடுதி அனைத்துமே அரசு தருது. இது ஒரு ரெண்டு மூன்று வருடமாக நடந்துகிட்டு இருக்குது. இது பொங்கலை ஒட்டி ஆஹ், கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு ரெண்டு வருடமாக.
ஆஹ் நல்லது. அவ வந்து Juanita Nathan வந்து இங்க கனடால இருக்கக்கூடிய பிக்கரிங் தொகுதி எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த ஆளுங்கட்சியில ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று நம்முடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கேரி ஆனந்த சங்கரி, அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சரா இருக்கிறார். அடுத்தது இவ Juanita Nathan, அவ வந்து பேசியிருக்கிறாங்க, நல்லா பேசியிருக்கிறார். திமுக அரசை பாராட்டியும் பேசியிருக்கிறார். அதே நேரம் ஈழ அகதிகளை வந்து அங்க வச்சு பார்வையிடுறதுக்கு நன்றி கூறியிருக்கிறார். மற்றது போரால பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மக்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசும் வந்து ஆஹ் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், அதாவது முதலீடு செய்யணும். அதனால எங்களுக்கு ஒரு பிணைப்பு வர்றது மட்டுமல்ல, ஒரு தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு பொருளாதார வலு வரும், அதே நேரம் வடகிழக்கு மக்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் வலு ஏற்படும் என்று சொல்லியும் கடந்த காலங்கள்ல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட நமக்கு பெரிய உறவு இருக்கின்ற மாதிரி உம் அரசியல்வாதிகள் தெரியும் தானே, அப்படியே முலாம் பூசி பேசிட்டு போவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் தேவையுமா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நமக்கு பிடிக்குதோ அஹ், பிடிக்கலையோ இருக்கும் ஆளும் அரசு தானேங்க நம்ம சார்ந்து போக முடியும். அந்த அந்த வகையில நம்ம அதுல ஒன்றும் பெரிய கருத்து சொல்ல வேண்டியதில்லை. அது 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 சரியான நகர்வு தாங்க. அதனால நமக்கு யாரை வச்சு நம்ம செய்ய முடியுமோ அதை செய்யலாம், ஒன்றும் தவறில்லை.
கனேடிய அரசாங்கம் தொடர்ந்தும் இந்தியாவுடன் இணைந்து செயற்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொருளாதார உறவுகளில் தமிழ்நாடும் கனடாவில் வாழும் தமிழ் புலம்பெயர் சமூகமும் வணிகம் மற்றும் முதலீடின் மூலம் அறிவு பகிர்வின் மூலமும் முக்கிய பங்களிப்பை வழங்க முடியும் எனவும் நான் நம்புகின்றேன். கனடாவை பொறுத்தவரையில் கனடாவில் இலங்கையில் இருந்து குடியேறிய கணிசமான எண்ணிக்கையிலான தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஈழத் தமிழர்களாக இருந்த போதும் தமிழர்களாக இவர்கள் பல நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுடன் பிரிக்க முடியாத உறவை மொழி சார்ந்தும் பண்பாடு சார்ந்தும் பகிர்ந்து வருகின்றார்கள். உலகம் முழுவதும் சுமார் பத்து கோடி தமிழர் வாழும் நிலையில் கனடா மிக பெரிய தமிழ் புலம்பெயர் சமூகமாக காணப்படுகிறது. இந்நிலையில் கனேடிய தமிழர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இணைந்து உலக தமிழர் சமூகத்தின் வடிவமைப்பதில் பண்பாடு, மொழி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை வடிவமைப்பதில் அர்த்தமுள்ள பங்கை வகிக்க முடியும் என நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் நாம் வசிக்கும் வாழும் நாடுகளின் தேசிய அளவிலான பொருளாதார வளர்ச்சிக்கும் இதன் மூலம் நிச்சயமாக நாங்கள் பங்களிக்க முடியும். தமிழ்நாட்டு அரசு உலகம் முழுவதும் வாழும் தமிழ் மக்களுடன் இணைந்து தமிழ் வளர்ச்சிக்காக முன்னெடுத்து வரும் செயற்பாடுகள் குறித்தும் இந்த நேரத்தில் நான் அவர்களை பாராட்டையும் நன்றியையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். முக்கியமாக தமிழ் கற்கைகளை மேலை தேசிய நாடுகளில் நிறுவுவதற்கு தமிழ்நாட்டு அரசு எடுத்து வரும் முயற்சிகள் பாராட்டத்தக்கவை. குறிப்பாக கனடாவில் உள்ள முதன்மையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை ஒன்றை புலம்பெயர் தமிழர்கள் நிறுவுவதற்கான முயற்சிகளை எடுத்திருந்த போது தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்காக பெரும் உதவிகளை வழங்கியிருந்தது. இதற்காக தமிழ்நாட்டு அரசுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது பாராட்டுக்களை தமிழ் கனேடியர்கள் சார்பில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் நன்றி. அது மட்டுமல்ல, ஈழத்தமிழ் அகதிகளுக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் வழங்கி வருகின்ற உதவிகளும் ஆதரவுகளும் மிக முக்கியமானவை. ஈழத்தமிழராக கனடிய மண்ணில் புலம்பெயர்ந்து இன்று கனடாவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியுள்ள நான் தமிழ்நாட்டு அரசு ஈழத்தமிழ் அகதிகளுக்கு செய்த செய்கின்ற அனைத்து உதவிகளுக்கும் நன்றியையும் சொல்லிக்கொள்ள இந்த நேரத்தில் கடமைப்பட்டுள்ளேன். என் உரையை நிறைவு செய்வதற்கு முன்பாக தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன்.
தமிழ்நாடு பொருளாதார செயற்பாடுகளில் எடுத்துக்காட்டாகவும் மிகவும் சிறப்பாகவும் வளர்ந்து வருகிறது. அதை சாத்தியமாக்கி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திற்கு பாராட்டுக்களை சொல்லிக் கொள்வதுடன் இலங்கையின் வடகிழக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமது பொருளாதாரத்தை மீண்டும் கட்டமைக்க பல சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கும் தமிழ்நாட்டின் அரசினால் ஈழத்தமிழருக்கு உதவ முடியும் என நான் நம்புகின்றேன். அதற்காக வலுவும் வளமும் தமிழ்நாட்டில் உண்டு. தமிழக வணிகர் இலங்கையில் தமிழ் பிரதேசங்களில் முதலிடுவதற்கு தமிழ்நாட்டு அரசு ஊக்கமளிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதன் மூலம் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தங்கள் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடிய முடியும் என்பதுடன் அதன் மூலம் தமிழ்நாடும் நன்மைகளை அடைய முடியும். இதற்கான செயல்பாடுகளில் உதவுவதற்கு கனேடிய தமிழர்கள் உட்பட அனைத்து புலம்பெயர் தமிழ் சமூகங்களும் தமிழ்நாட்டு அரசுடன் இணைந்து செயற்பட முன்வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தமிழர்களாக உலகம் முழுவதும் நாம் அனைத்து வகையிலும் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இப்படியான நிகழ்வுகள் மிகவும் தலைமுறையருக்கு கடத்த வேண்டிய தேவையும் பொறுப்பும் ஒவ்வொரு புலம்பெயர் தமிழர்களுக்கும் உண்டு.
வேற செய்திகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடப்பு செய்திகளாக பார்த்தீங்கன்னா இப்போதான் அந்த பராசக்திங்கிற ஒரு படம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. மொழிப்போர் ஒரு முக்கியமான ஒரு மொழிப்போரை முதன்மைப்படுத்தி ஒரு படம் எடுத்து வெளியிடப்பட்டது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அந்த செய்தி உங்களுக்கு மொழிப்போரை பற்றி தெரியும். ரெண்டு மொழிப்போர் நடந்துருச்சு நம்ம தமிழ்நாட்டில். இது வரைக்கும் உலகத்திலேயே ஒரு தாய்மொழிக்காக ஒரு போர் நடந்து அதில் வந்து இத்தனை பேர் இழந்தங்கிறத வரலாறு வந்து நமக்கு தான் அதிகமாக இருக்குது. அதில் எந்த அளவு வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது, அதாவது எந்த அளவுக்கு வெற்றி என்றால் தமிழ்நாட்டு பாட நூல்களிலேயோ பள்ளிகளிலேயோ அது எந்த அளவுக்கு வந்தது, அதன் மூலமாக தமிழர்கள் எந்த அளவுக்கு அதிகாரத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஓட்டம் இருக்குது, அதாவது ஒரு தோல்வி இருக்குது. ஆனால் இந்த படத்தை பற்றி நம்ம சொல்றதுன்னா அது ஒரு ஒரு திட்டமிட்டு தேர்தலை நோக்கிய ஒரு காய் நகர்த்தலாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. தேர்தலுக்கு நோக்கிய, அதாவது மொழி போராட்டம் தான் செஞ்சோம் அப்படின்னு ஒரு திராவிட இயக்கங்களை ஆதரவுக்கு ஆதரவு ஆதரவு காட்டுறதாக அப்படி எடுக்க அந்த நோக்கத்துல வெளியிட்டாங்க. பட் அது வந்து இப்போ எதிர்விளைவை ஏற்படுத்திச்சிங்க, ஒரு சிறப்பான எதிர்விளைவு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு பொள்ளாச்சிங்கிற ஒரு ஊர்ல நடந்த ஒரு பெரிய படுகொலை பத்தி காட்டியிருக்காங்க போல இருக்கு. ஆனால் இப்போ எப்படி மா பார்ப்பவர்களை எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னா, அப்போ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படுகொலையை செய்த ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி, அதனோட கூட்டணியை வச்சுக்கிட்டு திமுக நீங்க மறுபடியும் ஓட்டடிக்க வரீங்களான்னு நினச்சிக்கிட்டு இப்போ அது வந்து அவங்க எதிர்பார்த்ததோட விளைவுகள் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு.
அப்ப அதாவது இந்த மொழிப்போர் சம்பந்தமான போராட்டங்களை வந்து சரியாக பதிவு செய்யப்பட இல்லைன்னு சொல்லி பா அந்த மாதிரி சொல்றீங்களா?
அப்படி அப்படித்தான் ஃபர்ஸ்ட் விவாதிக்கப்பட்டது. நான் படம் இன்னும் முழுதாக பார்க்கல. ஆனா வரும் கருத்துக்கள் வந்து ஒ- ஒரு போர்ஷன் வந்து அந்த பொள்ளாச்சி சம்பவங்களை சரியா பண்ணியிருக்கிறதாகவும், ஆனால் ஆஹ், அண்ணாவுக்கு பக்கத்துல கலைஞர் இருக்கிற மாதிரியும் அந்த அந்த மாதிரி சில தனக்கு ரீக கெய்னிங் பண்ற மாதிரியும் அஹ், சம்பவங்கள் இருக்கிறதா தான் சொல்றாங்க. பட் அது எப்படி பார்த்தாலும் இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து திருப்பி எல்லாருமே வந்து மொழிப்போரை பத்தி ஒரு பேசக்கூடிய சம்பவமா அது அமைஞ்சிருச்சு. அது அது நான்
ஆம், அந்த படம் பார்த்ததுன்னு சொல்லி ஒரு ஈழத்தமிழ் பெண் வந்து பதிவு போட்டிருக்காங்க. எங்கேயாவது வெளிநாட்டிலேயா இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவில ஏதோ ஒன்று சொல்லி. ஆஹ் நமக்கு அந்த மொழியால நாங்கள் பாதிக்கப்பட்டபடியா எங்களுக்கு அந்த வலி தெரியும், அதனால இந்த படம் நல்லா இருக்குன்ற மாதிரி அவ சொல்லியிருக்கா. ஆனா அவருக்கு இளமாள், அவருக்கு இந்த வரலாறு ச- சம்பந்தமா தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதே நேரம் வந்து இதுல இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதுல ம், சிவகார்த்திகேயன் அவர் ஒரு தெலுங்கர் நினைக்கிறேன்னா, ஆஹ் மற்றது ஜெயம் ரவி அவரும் ஒரு தெலுங்கர், மற்றது ம், இன்னும் ஒரு ஆள் கங்காருவோ இன்னும் பேர் அவர் வந்து ஒரு க கன்னடர்.
ஆமாங்க. அது அந்த படத்தின் இயக்குனர் பேரு சு- சுதா க- கங்கராவ். அந்த அம்மா வந்து ஜாதி ஒழிப்பு பேசும், ஆனா பின்னாடி பெண் ஓட்டு வச்சிருக்கோம்.
ஓ
அஹ் அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி உள்ளவங்க தான்.
ஓ சரி சரி. அப்ப அந்த பொண்ணு வந்து ம, ம, நான் நினைக்கிறேன்
அது அது சுத்த ஆந்திரா, சுத்தமா சுத்தமா.
ஆஹ் அதுவும் தெலுங்கு தானா? அப்ப இதுல நமக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னா, இப்ப ஈழத்துல வந்து நமக்கு ஆஹ் அங்க சிங்களம் தமிழ் ரெ- ரெண்டும் தான் நமக்கு.
ஆமா,
ஆஹ் அப்ப தெரிஞ்சிடும். ஆனா உங்களுக்கு இப்ப இந்த ம், ஆஹ், தமிழ் திரைப்படம் என்றாலும் அதுல வந்து பணம் பண்ணக்கூடியவர்கள், அதாவது காசு உழைக்கக்கூடியவர்கள், இப்படி ஆம், நம்முடைய கழுத்து திருகிறவர்களா இருக்கிறது வந்து பெரிய வருத்தமா இருக்கு இல்லையா?
அது உண்மைதாங்க. அதனாலதாங்க தென்னிந்திய திரைப்படச் சங்கங்கிறதே இன்னும் தமிழ்நாடு திரைப்படச் சங்கம்னு மாற்ற முடியல. அது ஒட்டுமொத்தமா அந்த திரை உலகமே வந்து தமிழர்கள் ஒரு மிக மிக குறுகிய ஆளுமை தான் இருக்கு. அதை அதை வெளியிட அது தென்னிந்திய திரைப்பட சங்கமா மா- தமிழ்நாடு திரைப்பட சங்கமா மாற்றக்கூட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நம்ம இருக்கோம். கர்நாடகா அப்படிதான் இருக்கு, ஆந்திரா அப்படிதான் இருக்கு, தனித்தனியா எல்லாரும் பிரிஞ்சு போ பிரிஞ்சு போன பிறகும் இது வந்து இன்னும் தென்னிந்திய திரைப்பட சங்கமா தான் இருக்கு. அதாவது ஆம், ஓம் பணம் பணம் ஏன் பணம் ஏன் பணம் நம்ம பணங்கிற மாதிரி எல்லாரும் வ- வச்சுக்கலாம்.
ஆஹ்
எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டேட்ல தனித்தனியா அவங்கவுங்க சங்கம் வச்சுக்கோங்க, சென்னையில உள்ளதை நம்ம எல்லாத்துக்கும் பொதுவாக வச்சுக்கோங்கிற அந்த இதுதான். இந்த கமலஹாசன் முதற்கொண்டு எல்லாருமே அதுக்கு எதிரானதான் கருத்து தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆஹ் சரி. ஆஹ் அப்புறம்
அது ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் தாங்க தமிழ்நாட்டுக்கு. அதனால நமக்கு நமக்கு தேவையான கருத்துக்கள் மிக மிக குறைவாகத்தான் வரும். அது ஆனா அப்ப இப்ப இந்த தமிழ் தேசிய விழிப்புணர்வால இந்த படத்துல வந்து நன்மை தீமைகள் இப்ப அலசப்படுது. அதனால ஒரு பாத்தீங்கன்னா இப்ப விபுலானந்த சிவானந்த அடிகள், அப்ப எழுதியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயே மொழிப்போர்ல ஈவேராளர் பித்தலாட்டம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதை வந்து இப்போ வந்து மறுபதிப்பு பண்ணிட்டு வெளியிடுறாங்க. அதை வந்து காவல்துறை இப்போ வந்து போய் அந்த பதிப்பகத்திலேருந்து அந்த புத்தகங்கள்லாம் அள்ளிட்டு போயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. அங்கே வந்து அந்த புத்தகத்தை நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதன் மேலே திட்டமிட்டு வேற வேற போஸ்டர்லாம் கொண்டு போய் ஒட்டுறாங்க. இப்போ ஒரு வகையில நமக்கு வந்து இந்த வரலாறு தோண்டி எடுக்கப்படுது.
அது சரி. அது அதாவது வந்து அந்த சிவானந்த அடிகள் என்று அவர் ஈழத்து சிவானந்த அடிகள் என்று நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாங்க, ஈழத்து சிவானந்த அடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போரில் திராவிட பித்தலாட்டம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியாது. இதுல இந்த இருக்கு இந்த ஆமாங்க.
இல்ல அதுல தெரியாது என்று சொல்லி அந்த இது போட்டிருக்காரு. அப்ப இந்த திராவிட பொங்கல் என்று சொல்லி ஒரு பொங்கல் ஒன்று போயிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது ஒரு அதாவதுங்க அது திட்டமிட்டு வருடம் வருடம் எதையாவது இந்த நம்மளோட பொங்கல்ங்கிறது ஒரு தமிழர்களுக்கு ஒரு மிக முக்கியமானது. அது அதை திட்டமிட்டு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணுங்கிறதுக்காகவே அவங்க திராவிட பொங்கல் கொண்டாடுவாங்க. எருமை மாப்பா மா மாட்டு மாட்டு பொங்கல் கொண்டாடுவார் வீரமணி. இது அது எப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. அது வந்து இது வேண்டுமென்றே ஒரு கலவரத்தை உண்டு பண்ண நோக்கம் பண்றதுதான் அது. இது காலங்காலமாக தமிழர்கள் கொண்டாடக்கூடிய தமிழ் பண்டிகை, தமிழர் திருநாள் தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா முன்னாடிலாம் மூணு நாள் நாலு நாள்லாம் விடுப்பு வரிசையா இருக்கும். எல்லாரும் மிகப்பெரிய திருவிழாகவே இருந்தது. இது வந்து திராவிட பொங்கல்னு அவங்க இன்னும் துணிஞ்சு சொல்றாங்கன்னா அது வந்து அது ஒரு வன்மம் தான், திட்டமிட்ட வன்மம் தான் அது. இவர்கள் யாருமே சங்கராந்தியை போய் நம்ம மாற்று இனத்தவர்களுக்காக தமிழ்நாட்டில் போராடின எல்லாருமே உண்டு. நம்ம மாற்று நாங்கள் நம்ம எதிர்ப்பா எதிர்க்கிறது யாருமே ஒரு பொதுமக்களோ யாரையுமே கிடையாது. மாற்று இனத்துல தெலுங்கு மக்களோ கன்னட மக்களோ அனைவரும் நம்ம சகோதர சகோதரிகள் தான். ஆனா இதை மாதிரி பதவி வெறி பிடித்த ஆளும் வெறி பிடித்த சில அந்த தெலுங்கு பேசுபவர்களோ அல்லது மற்ற மொழிக்காரர்களோ அவர்கள் வேண்டுமென்றே இந்த தமிழ் தெலுங்கு கன்னட மக்களுடைய பிரிவினை வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இது பண்றது. கீழ் மட்டத்துல இன்னும் ஓரளவு சரியா தான் இருக்காங்க. இது மேல் மட்டத்துல இருந்துகிட்டு மக்களை இணைய விடாமல் வேண்டுமென்றே இந்த இந்த பதவி வெறி பிடித்த குறிப்பாக இப்ப ஆளுங்கட்சியில உள்ள அந்த திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுதுங்க.
இல்ல இது இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர் வீரமணி தான் இதை தொடங்கி வச்சதுன்னு நினைக்கிறேன் நான். அதாவது இது தமிழர் திருநாள், அதான் பொங்கல் என்று கூடி சொல்றது இல்ல, தமிழர் திருநாள் என்று கொண்டாடினாங்க. திருவள்ளுவர் பிறந்த நாள், மற்றது மதங்களை கடந்து தமிழன் கொண்டாடக்கூடிய ஒரே பண்டிகை என்று சொல்லி அது மிக பெருசா நடந்தது. கலைஞர் கூடி அதுக்கு ஆதரவா தான் இருந்தவர். இப்ப இப்ப மிக சொற்பத்துல நான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி மணியரசன் ஐயாவை கண்டிச்சு அறிக்கை விட்டிருந்தவர் என்று நினைக்கிறேன். ஆஹ் திராவிட பொங்கல் இது என்னது, ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவ கடந்த காலங்கள்ல எல்லாம் வந்து தமிழர் பண்டிகைகளை கண்டிச்சவர்கள் வந்து இப்ப திராவிடர்கள் பொங்கல் கொண்டாடுறது வந்து ஒரு சூழ்ச்சி என்று சொல்லி ஐயா மணியரசன் கண்டிச்சிருந்தார் நினைக்கிறேன்.
ஆமாங்கய்யா, ஆமா ஆமா. அதுவும் அவங்க கொண்டாடுற முறைகளை பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டுக்கிட்டு ரெண்டு அட்டையை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு நெருப்புக்கு பக்கத்துல கூட நிக்க கூட முடியாது. அந்த பொங்கல் பானை பக்கத்துல போய் நிக்க கூட துப்பு இல்லாத ஒரு ஒரு தலைவர்களா இருந்துகிட்டு ஒரு குச்சை குச்சை எடுத்துக்கிறானுங்க, தெர்மாக்கோல்ல பொங்கல் பண்ணி வச்சுக்கிறாங்க, காலில் ஷூ போட்டுக்கிறானுங்க. இவர்கள்லாம் எ- எந்த மாதிரியான ஒரு பிறவிகள்னு நம்ம கூட சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு.
இங்க கனடாவிலையும் வந்து ரெண்டு விதமான பொங்கல் இருக்குது. நான் நக்கலா சொல்றது, கோட்டுச்சூட்டு போட்டுக்கொண்டு ஒரு கூட்டம் பொங்கல் பொங்கும். இங்கே இருக்கிற மூன்று அமைப்புகள்ல ஒரு அமைப்பு கோட்டு சூட்டு போட்டுக்கொண்டு பொங்கல் பொங்கும், இன்னொரு அமைப்பு வேட்டி கட்டி கொண்டு பொங்கல் பொங்கும். அப்பாடா, அது நம்முடைய சரி, அது பொங்கல்லா பொங்கி தமிழர் பண்டிகை தமிழர் திருநாள் என்று கொண்டாடட்டும், அது நல்லது என்று சொல்லி போட்டு விடுறது. ஆஹ் அப்புறம்
கனடா என்பது மிகப்பெரிய குளிர் இல்லையா? இந்த அந்த குளிர்ல நீங்க வேற வழியே இல்லை அப்படிங்கிறது வேறங்கய்யா. இது வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டோட கிள- அந்த
காலநிலை
காலநிலை வந்து எவ்வளவு இலகுவானது, எவ்வளவு அ- இந்த பொங்கல் என்பது எதற்காக அந்த விவசாயிகள் கூடி க- அந்த உற்பத்தியை முதல்ல ப இறைவனுக்கு படைச்சி, அதுக்கு அடுத்தது நன்றி தெரிவித்து, அதுக்கப்புறம் உறவுகளோடு கூடி காணும் பொங்கல் வைத்து எவ்வளவு அடி அழகா வடிவமைத்த ஒரு பொங்கலை அதுல போய்கிட்டு இவங்க வந்து இன்றும் ஆஹ், இ- இன்னைக்கும் திராவிட பொங்கல்னு சொல்லக்கூடிய அந்த வீரமணி தமிழர் தலைவர்னு பட்டம் போடுகிறாரு.
அரசியலை போ
ஏன் திராவிட தலைவர்னு பட்டம் போடுகிறதுக்கு அந்த அளவுக்கு இன்னும் முடியல. நீ திராவிடம் தான் முக்கியம்னு சொன்னோம்னா நீ த- திராவிட தலைவர்னு பட்டம் போடுகிறது அது கிடையாது. அஹ் அதே மாதிரி ஏதாவது சிக்கல் வரும்பொழுது மட்டும் தமிழர்களை இவங்க எல்லாரும் உள்ளர இழுத்து விட்டுருவாங்க. அதுல நம்ம பாத்தீங்கன்னா ஐயா அருகு அவர்கள் வந்து தெளிவா சொல்லுவாரு, இந்த ஈவேரா ஆரம்பிச்சு விட்டது, அதாவது கேவலப்படுத்தும் போதோ இல்ல சிக்கல் படுத்தும் பொழுதோ அவர் தமிழர்கள் என்று பேசுவார்கள், அல்லது நல்ல ஒரு நல்லதான பேர் கிடைக்கிறப்ப திராவிடர்கள்னு போயிடுவாங்க. அதுதாங்க ஐயா. நீங்க இப்ப இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா டெல்லியோட ஏதாவது ஒரு மோதல் பக்கம் வந்ததுன்னா தமிழர்கள் உங்களுக்கு எதிராக வினையாற்றுவோம் அப்படின்னு சொல்லுவாரு ஸ்டாலின். இதை மற்ற நேரத்துல பாத்தீங்கன்னா டெல்லிக்கு எதிராக தமிழர்கள் நிப்பாட்ட மாட்டாரு. அதே மாதிரி தான் அந்த பொங்கல் வர்றப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்- நம்மளை வந்து ஒரு ஒரு யூனிட்டியா, அதாவது ஒரு ஓணம் போல இவர்கள்லாம் ஓ ப- ப- கன்னட ப- மலையாளிகளை பார்த்தீங்கன்னா ஓணத்துக்கு இ- இஸ்லாமிய தமிழர், கிறிஸ்துவ தமிழர் எல்லாம் கொண்டாடுவான். இங்க நம்மள அப்படி ஒரு பண் பண்டிகையே வந்து கொண்டாட முடியாத அளவுக்கு ஒரு எழுபது வருஷமா ஒரு குழப்பத்திலேயே அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் பொங்கல்ல கை வைக்கிறது வந்து அவர்களுக்கு அழிவு நாள் ஆரம்பம் தான் அதெல்லாம்.
அப்புறம் இந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர் சம்பந்தமா மிகவும் ஒரு அநாகரிகமா அவர் கோயில்களை நடந்து கொள்றார். ஆஹ் கோயில்கள்ல நிறைய பேர் நீண்ட வரிசையில நிக்க வேண்டி இருக்கு. அங்க இவர் அதெல்லாம் கடந்து போயிட்டு பெண்களை கூடி அவங்களோட கோரிக்கையை கேட்கறது இல்ல, ஒரு ஒரு மாதிரியா பேசுறது. அப்படி அங்க போய் க கருவறைக்கு முன்னால நின்று போனை பார்த்துட்டு இருக்கார். அப்படி எல்லாம் வருது. அது என்ன நடக்குது? சேகர் பாபுக்கு பின்னால என்ன பிரச்சனை எல்லாம் நடக்குது?
அது வந்துங்கய்யா, ஆஹ், சேகர் பாபு இப்போ வந்து தி- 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 திராவிட திமுக அரசாங்கத்தின் அசைக்க முடியாத ஒரு தூணா இருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட துறையில சம்பந்தப்படாத துறைகள்லயும் அவர் வந்து இப்ப கருத்து சொல்லுவாரு. இப்ப துப்புரவு தொழிலாளர்கள் இப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் தேவையே இல்லாம போய் ப- கருத்து சொல்லுவாரு. அவருக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இப்ப இந்த ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ஒரு கோயில்ல போயிருக்காங்க. அஹ் பக்தர்கள் நீண்ட வரிசையில ரொம்ப ரொம்ப நாள் நிக்கிறப்ப உங்களுக்கு வந்து இந்த ஒரு எந்த விதமான வசதியும் செய்யாம அவங்க வந்து கொஞ்சம் கோபமா ஏதாச்சும் கேட்க தான் செய்வாங்க. அப்ப அம- அமைச்சர் கு- கடந்து போறப்ப கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நீங்க பாட்டுக்கு போறீங்களே எங்களுக்கு எதுக்கு சொல்றீங்கிறப்ப மிகவும் தரந்தாழ்ந்த வார்த்தைகள்லாம் இப்ப ரொம்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. நீ என்ன சாப்பிடுற, சோறதானே திங்கிற அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகளை வந்து அந்த கோயில்ல வந்து ரொம்ப மோ மோசமா கேட்டிருக்காரு. டி- அதாவது இந்த ப- இந்த பாத்தீங்கன்னா நீங்க இந்த இந்தியன் அந்த எக்ஸ்ப அந்த பிரஸ் யூனியன்ங்கிறதுல போட்டிருக்காங்க, did you யூட் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க் கூட போடுறான். Did you eat only left overs, அதாவது சோறத்தானே திங்கிறது இல்லை வேற ஏதாவது மிச்சம் மீதி திங்கிறியா, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் பக்தர்களை நோக்கி கேட்கிறாரு. ஒரு அதுக்கு ஒரு பொறுப்பான இருக்கிறவரு இல்லை இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு, இந்த மாதிரி நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம்னு ஒரு பொறுப்பாக சொல்றது இல்லை. இப்போ ஒரு மிதமிதிஞ்சிய பவரும் நிர்வாகத்திறனும் அவர்கிட்ட இருக்கிற வாசி அவர் ரொம்ப அஹ், துடுக்குத்தனமான வார்த்தைகளை பக்தர்களை நோக்கி வெளியிடுறாரு. இது வந்து ரெண்டு வகையா பார்க்கணுங்க நம்ம. இவர் ரெண்டு வகையா நம்ம பார்க்கணும். எப்படின்னா, இவர்கள் பக்தர்களை திட்டமிட்டு பிஜேபிக்கு ஆதரவாக திருப்பக்கூடிய வேலைகளாக தான் நம்ம நம்ம நாங்க பார்க்குறோங்க. அதாவது திராவிடம் த தனது தனக்கு தனக்கு எதிரியா வந்து அவங்க பிஜேபியை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பின்புலத்தோட செயல்படுற மாதிரி தெரியுதுங்க. இவர்கள் வேண்டுமென்றே பக்தர்களையோ இல்லை இந்த இதெல்லாம் இழுக்கா பேசுறது என்பது யாருக்கு சாதகமாக போய் முடியும்னா கடைசியில வந்து ஆஹ், பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ப- சாதகமா போகும். அப்ப இவங்க வந்து வேண்டுமென்றே அந்த கிளாஸை உருவாக்குறாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஆஹ், அப்படி கொண்டாடணுங்கிற மாதிரி ஒரு பி- பின்னோட்டம் இருக்குங்க. பி- பின்பக்க வாசல் வழியா சில பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு.
இது வந்து கொஞ்சம் கடந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஆஹ் இப்ப போன முந்தின எடப்பாடி ஆட்சியில, அதிமுக ஆட்சியில வந்து குடமுழுக்கு வந்து தமிழ்ல செய்யணும்னு சொல்லி வழக்கு, அதாவது உயர் உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கப்பட்டு பிறகு ரெண்டு மொழியிலையும் செய்யறேன்னு சொல்லி ஐயா பெ மணியரசன் உட்பட வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில், அதாவது ராஜராஜ சோழன் கட்டின அந்த கோயில்ல வந்து ஒரு பக்கம் தமிழ்லையும் இன்னொரு பக்கம் அங்கால சமஸ்கிருதத்திலையும் தமிழுக்கு சமனா ஆஹ் இருக்க வேணும் என்று சொல்லி மேலே எல்லாம் போய் ஐயா எல்லாம் பார்த்து எல்லாம் நடந்துச்சு. ஆனா வந்து திரும்ப இப்ப திமுக ஆட்சியில இப்ப வந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில வந்து அதை தமிழ்ல செய்யறதுக்கு கூடி அவர் அனுமதிக்க இல்லை. சேகர்பாபுட்ட நேர போய் கதைக்க கொடுத்தாலும் அவர் ஏதோ எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி மக்களை எங்கேயோ வச்சு சந்திக்கிற மாதிரியும் இருக்கிறார். என்ன அப்ப தமிழண்டு வரும்போது அதிமுக பரவாயில்ல மாதிரி எல்லாம் தோணுது இல்ல?
அது நிச்சயமாக அதிமுக பரவாயில்லைங்க. அவர் ஒரு ஒரு தமிழர் என்ற அடிப்படையில அவர் வந்து முழுக்க முழுக்க உறுதுணையா அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு நின்னாரு. அதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவா இருந்தார் ஐயா த பேமாவையே அதுக்கு வந்து முன்னுரிமையா கொடுத்து அவங்களே போய் நின்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மிக மிக சரியான நடைமுறையை கொடுத்து அவர் எல்லாமே பண்ணாங்க. ஆனா இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா அந்த போட்டோ ஷூட் மாதிரி வெளியில கோயிலை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி ஒரு அஞ்சாறு பேரை போட்டோ எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு முறையும் இப்ப பாத்தீங்கன்னா குடந்தை கும்பகோணத்துல கும்பேசன் கோயில்ல நடந்தது, அதுக்கு முன்னாடி திருச்செந்தூர், அப்புறம் பழனி, இப்படி வரிசையா எங்க நடந்தாலும் எங்க நடந்தாலும் அது வந்து ஒரு மடைமாற்றத்துக்கு, அதாவது கோர்ட்டுக்கு கொடுக்கறதுன்னு ஒரு டாக்குமெண்ட் பண்றதுக்குன்னு ஒரு குழுவை வெளியில வச்சுட்டு அங்க நம்ம ஒவ்வொரு முறையும் பே மணியரசன் ஐயாவோ தெய்வத்தமிழ் பேரவையோ இல்லை மற்ற பல பேரவைகள் எல்லாமே போய் மனு கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரு முறை கூட இது வரைக்கும் அவங்க செய்யல. அது ஒரு செய்யல, செய்யவே இல்லை.
தமிழ்ல செய்யல திமுக அரசு வந்ததுல இருந்து.
ஆனா அதை வந்து அது மிகவும் இவங்ககிட்ட நீங்க ஒரு திராவிட கழகத்துல பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான என்னன்னா, அந்த போட்டோ ஷூட் வெளியில ஒரு பத்து பேரை வச்சு முடிச்சு இந்த நீதிமன்றத்தை வந்து மடைமாற்றத்துக்கு எல்லா வேலையும் மிக சிறப்பாக செய்யறாங்க.
சரி, அப்ப தமிழ்நாடு நாம சொல்றது தமிழ்நாட்டுல மூன்று விஷயம், இட்லி தோசை சாப்பிட்டு திரைப்படம் பார்த்துட்டு படுக்கிறதான். ஆஹ் அந்த திரைப்படத்தை சுத்தியே தமிழ்நாடு ஓடிட்டு இருக்குமென்னு சொல்லி இந்த நம்முடைய விஜயினுடைய ஜனநாயகம் படம் வர்றதா இருந்துச்சு, வர இல்லையோ?
அது ஆமாங்க, அது சென்சார் போர்டுக்கு ஏதோ அந்த இராணுவ உடை அமைப்புகள் அந்த அதுக்கெல்லாம் அந்த ஒரு பேட்ச் போடுறது அந்த சம்பந்தமான சந்தேகம்லாம் இருக்குங்கிற மாதிரி ஒரு முதல்ல ஒரு கொஸ்டின் வச்சாங்க. அப்புறம் இன்னும் சென்சார் போர்டில் தணிக்கை போகுது, அது வந்து படம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி டெல்லியில இருந்து அதை வந்து தடை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு டெல்லியில தான் இந்த மாதிரி சிக்கல் பண்றாங்க, அவர் அரசியலுக்கு வந்தவாசி அப்படிங்கிறது சொல்றாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உடனே மு க ஸ்டாலின் முதற்கொண்டு அதுக்கான எதிர்வினை ஆற்றி இருக்கிறாரு.
எ- எ- எக்காலத்திலும் சப்போர்ட் பண்ணாத மு க ஸ்டாலினும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ட்வீட் போட்டிருக்காரு. அப்புறம் இ- இதுல நீங்க பார்க்க வேண்டிய விடயமா பார்த்தோம்னா என்ன பலன் யாருக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு எதிர்ப்பலை அந்த விஜய் விஜயோட ஃபேனுங்களுக்கு அந்த விசிறிகளுக்கு வந்து பிஜேபி மேல கொஞ்சம் ஏற்பட அப்படி ஏற்படுற மாதிரி பண்றாங்க. ஆனால் இதுல வந்து ரெண்டு பேரோட கையும் தாங்க இருக்கு. திராவிட இயக்கங்கள் ஒரு திட்டமிட்டு தாங்க இதை பண்ணுது. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த எதிர்ப்பாலை உருவாக வேண்டும். பிஜேபியின் மீது ஒரு எதிர்ப்பலை உருவானாதான் அது சார்ந்த அந்த அலையன்ஸ்ல இருக்கிற அதிமுகவுக்கு இந்த ஓட்டு பேங்க் குறையும், அது வந்து தங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு கால்குலேஷன் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லாட்டினா எப்பொழுதுமே இந்த சென்சார் போர்டுக்கெல்லாம் தலையிடாத ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனே அதுக்கு ஒரு ட்வீட் போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
அப்புறம் இப்ப அதிமுக திமுக கூட்டணியில வந்து யா அதாவது திமுக கூட்டணியில கடந்த காலத்துல இருக்கக்கூடிய அதே கட்சிகள் இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்ப அதிமுக தான் நாங்க பார்க்க வேண்டி இருக்குது. அப்ப அதிமுக கூட்டணியில இப்ப யாரெல்லாம் இருக்காங்க?
இப்போதைக்கு இதுங்க அன்புமணி ஐயா பாமக அவங்க வந்து இணைஞ்சிட்டாங்க. தேர்தல் பேரத்தில் ஏறக்குறைய சீட்டு பேரெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த அமமுக அவங்க அவங்களும் வந்து இணைய போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இணைஞ்சிட்டாங்களான்னு தெரியல, ஆனால் இணைய போறதா ஆறு சீட்டு வாங்கிட்டு வரதா சொல்றாங்க. அதனால அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ கூடிய விரைவில் கொஞ்சம் அந்த இது எலெக்ஷன் பேலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. பட் அது கள நிலவரம் பின்னாடி தான் தெரியும்.
அதாவது அதிமுக கூட்டணி
ஆனால் அதிமுகவுக்கு சாலிடா கொஞ்சம் போயிட்டு இருக்குங்க.
அதாவது அதிமுக கூட்டணிக்கு விஜய் கூட போகலாம் என்ற ஒரு
போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. கொஞ்சம் அது வந்து பின்னாடி எப்படி வேணாலும் மாறலாம். ஆனா இப்போதைக்கு அந்த நம்ம பாமக போனதே வந்து ஒரு மிகப்பெரிய வலிமை தாங்க. அதுல ஒரு உட்கட்சி சிக்கல் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது அவங்க தகப்பன் பிள்ளைகளுக்கு நடுவில். ஆனால் அது எப்படி வேணாலும் மாறலாம். பட் இப்போதைக்கு கையோங்கி இருக்கிறது அன்புமணி அவர்கள் தான். அதனால அவர் தலைவராக நீதிமன்றத்திலலாம் போய் நிரூபிச்சுட்டு வந்துட்ட மாதிரி தெரியுது. அதனால அவருடைய அந்த இணைப்பு ஒரு அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலங்க.
நன்றி ஐயா, எவ்வளவு நேரமும் பொறுமையான எல்லா செய்திகளையும் தந்தது.
நன்றி.